என்ன கிருஷ்ணன் ஃபேன் யாரோ செஞ்சிருப்பாங்களோ? ஆ, குடிக்க குடிக்க கிருஷ்ணனா வருது.
ம். Tamil பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் சர்ப்ரைஸ் பண்றதுக்காக மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இப்ப புதிதாக இப்போ குடி போறாங்க வீட்டுக்கு. இப்போ அதற்காக இப்போ சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி ஒருவங்க எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ அதனால நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடந்து கொண்டிருக்கு. இப்போ குடி போறாங்க வீட்டுக்கு. இப்போ மிக்கியோட வந்திருக்கிறோம். அதோட சேர்த்து பாருங்க, நிறைய கிஃப்ட்டுகள் இருக்கு, நீங்க பார்க்கலாம். இப்போ பாக்ஸ் பாக்ஸா விலை மதிப்பு கூடிய கிஃப்ட்டுகள் இருக்கு. இப்போ அதெல்லாம் கொண்டு கொடுப்போம். இன்னொரு ஸ்பெஷல் என்ன சொன்னால், இப்போ இந்த வீடு குடி போறவங்களும் இப்போ சர்ப்ரைஸ் செய்கிறவங்க தானாம், சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிறவங்க தானாம். அப்போ இங்கே வந்தது பிறகு எங்களுக்கு தெரியும். இப்போ மிக்கியோட போய் சர்ப்ரைஸ் பண்ணுவோம். சரி, அவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம் இந்த சர்ப்ரைஸை யார் செய்ய சொன்னு. அதான் ஆர்வமாக இருக்கு. என்னன்னு சொன்னால் இந்த சர்ப்ரைஸ் டெலிவரியோட பெறுமதி வந்து ரூபாய் ஐம்பதாயிரம். ஓகேங்க, வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இங்கே வீடை பார்க்கலாம், பிரம்மாண்டமாக கட்டிருக்கிறாங்க. சரி, ஓகே, சர்ப்ரைஸ் பண்ணுவோம், பார்ப்போம். சரி, என்னன்னு சொன்னால் இப்போ நீங்களே சர்ப்ரைஸ் பண்ற நீங்க சந்திச்சது சந்தோஷம். ஆஹ் என்னன்னு சொன்னால் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி ஒருவங்க எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. ஆஹ் தம்பி மாதிரி கொஞ்சம் சத்தம் போடாம இருந்தா நல்லா இருக்கு வேணா.
சரி சரி, சைலண்ட் ஆறீங்கம்மா. வேதுகுட்டி சைலண்ட் ஆறீங்களா? ஓகே
மிக்கி மிக்கிய பார்த்து என்ன வீட்லயே ஒரு மிக்கி இருக்காம என்ன? ஓ,
சரி.
ஆஹ் எங்களை ஒருவங்க அனுப்பியிருப்பாங்க. இப்ப நிறைய கிஃப்ட்டுகள். இப்ப நீங்க கிஃப்ட்டுகள் எல்லாம் பார்க்கும் முதலே இப்ப இது யாரா இருக்கும்னு நீங்க சொல்லுங்க பார்ப்போம். முதலாவது யார் நேம் வருதுன்னு பார்ப்போம்.
முதலாவது ஒரே ஒரு ஆப்ஷன் ரூபன் அனுப்பியிருப்பாங்க.
ஆஹ் யார் உங்களுக்கு அவரு?
இவரோட பிரதர், எனக்கும் அண்ணாமை தான்.
ஆஹ் சரி, அவரா இருக்கலாம், பாப்போம்.
ம்
அவரு நம்ம கன்ஃபார்மா சொல்லல, அவராகவும் இருக்கலாம், பாப்போமே.
சரி,
சரியா? ஏன் அவரை முதலாவது சொன்னீங்க? என்ன நிறைய பேர் இருக்கு இப்ப எங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. இப்ப இவங்களோட யாராவது அனுப்பிக்கலாம் அந்த நெஞ்ச நிக்கிறவங்களோட.
அது சரிதான்.
லைஃப்ல வந்து நிறைய மோட்டிவேஷனா இருந்திருக்காரு. பிரதர் தான், தம்பி தான்,
ஆ ஆ
ஆனா ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி, ஒரு வெல்விஷர், ஒரு வெல்விஷர், ஒரு மென்டர் அப்படி.
ஃப்ரெண்ட், அதை தாண்டிய ஃப்ரெண்ட் தான். ஃப்ரெண்ட், நாங்கள் எதையும் எதிர்பார்க்காம அஹ், இந்த காசு பணம் எல்லாம் தாண்டி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம வாண்டா வரக்கூடியது, டேண்டா நிக்கக்கூடிய ஒரு மச்சான் மச்சினன் மாதிரி தான்.
ம் ம் ஆ
அத எப்படி சொல்ற, இப்ப ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சரியா, பிரதர் என்ற நேரம் பிரதர், அதே போல ஒரு ஒரு மென்டர்.
ம்
நாங்க துவண்டு போற நேரம் எங்களை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போற அந்த விஷயம் எல்லாம் அவர்கிட்ட இருக்கு.
ம்
அடுத்தது இப்படி எங்களையும் யோசிச்சு சில இடத்துல இப்ப இவங்களுக்கு இந்த இடத்துல கொடுக்கணும் எங்களை கன்சிடர் பண்ணி அதை செய்யறன்ற அந்த கெப்பாசிட்டி அவர் மைண்ட்ல இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அவருக்கு தான் இப்போ.
ம் அவர் தான் பெஸ்ட் ஆப்ஷன்.
ஆஹ்
சரி, இப்ப நம்ம கிஃப்ட்டுகளை பார்ப்போமே. ஆஹ் விலை மதிக்கக்கூடிய கிஃப்ட்டுகள் எல்லாம் வந்திருக்கு. ஆஹ் முதலாவது நீங்க ஓபன் பண்ணுங்க, என்ன மாதிரி இருக்கும் இது பார்த்து சொல்லுங்க. அப்ப ஐடியா இருக்கா?
நிறைய வருது,
ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. அந்த ஒழுங்குல சொல்றேன். ஃபர்ஸ்ட்டுக்கு நான் சொன்னால், ரெண்டாவது எங்களோட கூட பிறக்காத ஒரு தம்பி, அவர் பிறக்கலைன்னா கூட மத்தபடி ஆஹ் என்ன சொல்றேன்,
ஆ ம்
ரொம்ப மிஸ் பண்றோம் அவரையும்.
ஆமா,
ம்
இந்த சிசிடிவி கேமராவை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வாட்ச் பண்றாருன்னா அவரும் ஒரு ஆள் இந்த வீடு கட்டுறதுக்கு ஒரு
ஆ அவர் ஆ ஆ
அவர் அவர் வந்துட்டு இப்பதான் கொஞ்சம் ரீசெண்டா தான் வெளிநாட்டுக்கு போனேன்.
ம் அவரும் செய்திருக்கலாம்.
மேபி அவரும் செய்திருக்கலாம். அவர் தம்பி
அப்படி சரி, அப்ப கிஃப்ட்டுகளை ஒண்ணு ஒண்ணா பார்க்க பார்க்க
அதில் பார்க்கல, நான் உங்களுக்கு ஃபைனலைஸ் பண்றேன். சரி, ஓப்பன் ஓப்பன்.
அப்ப நீங்க இதை ஓப்பன் பண்ணுங்களேன். நீங்க சொல்லலையே என்ன வரைக்கும் இது? இப்ப
இது ஒரு ஃப்ரேமா இருக்கும், அதுக்குள்ள என்ன இருக்குன்னு திறந்தா தானே தெரியும். பாப்போம்.
இப்ப நீங்க இப்ப வீடு கூடி போறதுக்கு அதுக்கு
ஆஹ் அது ரிலேட்டடா தான் இருக்கும் நினைக்கிறேன். பீங்க
கிளாஸ் அடிக்குமோ?
நீங்க பாருங்க.
நில கண்ணாடி அப்படியா?
இல்ல இல்ல, நான் கிளாஸ் சொல்றேன். சேம்
நீங்க மறைக்காதீங்க.
இது மாறுது.
ட்விஸ்ட் ஆகுது இப்ப. ஆஹ் ஓகே.
ஆ இல்ல இல்ல, அவர்தான்.
இல்ல இல்ல
ஆ கீழே வரி வரி இருக்கு. அந்த வரிக்குரிய சொந்தக்காரர் வார வாரார் வாரார் வந்திருக்கேன். அதானே பெரிய மாடு.
இந்த வரி வந்து எங்களோட வாழ்க்கையில மிகவும் முக்கியமானது.
ஆ
சின்ன வயசுல இருந்து இதை நம்புறேன் நான். சோ
இல்ல, இது வந்து தொண்ணூத்தி ஏழு விதமானது வந்து என்ன
பாப்போம்
ஏ
மாறுது இந்த வரியோட.
பாப்போமையா, கொஞ்சம் நில்லுங்க பாப்போம். முதல்ல இதை கொடுக்க சொல்லி அப்படி இருமா, இல்ல நீங்களா தாரீங்களா?
இல்ல, நான் தான் தரேன்.
ஆஹ் அப்படி என்ன, சரி பிரிங்களேன்.
நல்லா
பார்த்தோனே அப்படியே மாறும்.
இல்ல இது இது வேற, இது இது கீதா சாரம்,
அதான்
இதுவே ஆ கீரா சார்.
இது வீட்டுல வைக்கிற அதுல வச்ச கீதா சார்.
அதான் அதுக்கு ஒரு வரி.
சரி
சரி, இப்ப இதை பார்த்து மாறுறீங்களா?
ஓகே, thank you.
பேர் எதுவும்?
இல்ல இல்ல நெக்ஸ்ட் வரக்குள்ள நான் சொல்லுவேன்.
இங்கால ஒரு மாற்றம், இங்கால ஒரு மாற்றம் என்று சொன்னா இனி
இல்ல இல்ல இது வளம் வீடு கூடி இருந்தா கொடுக்கறது தானே, அது ஒரு இஷ்யூ இல்ல.
ஆ ஓ ஆமாம்.
அதை
ம்
சரி வைப்போம்.
சரி, இப்ப இருக்க கொழி நம்ம அப்படி கொழுவலாமா இல்ல? ஆ அப்படி ஆ சரி, ஓகே.
இன்னும் ட்ரில் பண்ணி ஒன்றும் செய்யல, வைப்போமா?
ஆ
பிறகு வைப்போம். இதுல
சரி.
ஓ என்ன உதயம்மா நடக்குதுங்க?
இல்ல இல்ல இல்ல, நான் தான் மாதிரி எடுத்துப்பேன்.
ஆ
சரி, ஓகே. சரி, அதே போல இந்த ரெண்டு பிரிச்சு பாருங்க இதையும். சரியா?
என்ன விளங்கல
இல்ல இல்ல, அது இது என்ன மிஸ்டேக்? அது அவங்க இல்ல இல்ல அவங்க தந்து ஆ இல்ல, இது அவங்க வச்சிருக்காங்க அதுகிட்ட.
அவங்களுக்கு எப்படி தெரியும்?
ம் ஓ ஓ அப்படி அப்படி
ஆ ரைட் ரைட், அப்படியா? சரி, நாளைக்கு உதயம்மா வந்துட்டாங்களோ?
நான் தான்.
தயாம்மா வர மிஸ்ஸிங்.
நான் இல்ல, நானும் சொன்னேன், நான் தயாமட கண் கலங்குது.
இல்ல விளங்கலையா? அது எனக்கு ஏற்கனவே வந்த கிஃப்ட், அது அண்ணா இவர் எடுத்துட்டாரு.
ஆ ம்
அதுக்கு அவங்க கை
இல்ல தேர்ட் ஆப்ஷன், நான் முதலாவது ஆப்ஷன் ஒரு லைவ் கண் கலங்கி நிக்காத உதயமா
இல்ல இல்ல உங்களுக்கு விளங்கல விளக்கம்.
இது அப்ப எடுத்தது நல்ல என்ன கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க.
சரிதான் சரிதான், போற ரூட் சரி.
கடுமையா கலக்குறியே.
வாவ்,
ம்.
நைஸ், சூப்பரா இருக்கா? விழுத்தாட்டிடாங்க அவ்வளவு உடையிற சாமான். பத்திரமா வைங்க.
என்னடா ஹண்ட்ரட் பர்சன்ட்
ம். யார செலெக்ஷன்
அது அவங்ககிட்ட தான் இப்ப எங்களை அனுப்பி வச்சவங்களோட செலெக்ஷன் தான் அது.
சொல்லுவேன்.
அம்மா, நான் குதிரை ஓடுறேன்டா முடியும்.
பார்த்து பார்த்து
சரி சரி, செய்திருக்காங்க என்ன?
வாங்கி.
ஆ ஓகே, சரி சரி, நைஸ்.
ஆ ம் சரி.
ஆ விழுந்துரும் விழுந்துரும், உடையிற சாமான் பிறகு பாப்போமா, வைங்க.
குதிரை.
கிஃப்டார சாமான பத்திரப்படுத்தணும்னு சொல்லிக்கிறேன் அப்பா.
ம் சரி சரி, ஓகே.
ம்
ஐயோ
அப்படியே வச்சு அப்படிதான் அப்படிதான். கவனம் தட்டி விட்டுறாங்க.
ஐடியா வருதா? இப்ப அது சொல்றீங்க என்ன?
இல்ல சொல்றேன் சொல்றேன்.
ம் சரி
இப்ப வரையும் ரெண்டு ஆப்ஷன் தானே. ஆ
சரி. அதே இது இது வந்து சின்ன பிள்ளைகள் எல்லாம் மிக்கி மிக்கி அப்ப போகட்டும் என்ன மிக்கியை பார்த்தா வராங்க. ஓ ஆ இதை
சேஷா கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி நில்லுங்க.
ஆ
நீங்க செய்த சரியான இல்லையா?
இதெல்லாம் வந்து யார் அனுப்பினாங்களோ அவங்களோட செலெக்ஷன் தான்.
சரி சரி, இங்க வா இங்க வா இங்க வா, உடைங்க. சரி சரி,
ம் இதையும் பிரிச்சு பாருங்க.
வாங்க சேஷா உடைப்போம். பால் கிளாக் இது அவர் தான். இது வரைக்கும் ரூபனாவை தான் கேஸ் பண்றேன்.
ஆ
சரியா? என்னண்டா இந்த மாதிரி உடைச்சு உடைச்சி பார்த்து செய்யறதா வேற தான் இருக்கும். அவருக்கு தான் அந்த டேஸ்ட் இருக்கு. அதான் கொஞ்சம் பார்த்து செய்வாரு. இதுக்கு என்ன பாஸ்வேர்ட்?
காசு
இந்த அடிக்கணும்.
ஓகே.
வா நல்லா புட்டுல.
ஓ எப்படி எடுக்க இழு இடுங்க.
ஆ இல்லைங்க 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 வேற
ம் சரி
புட் மெட்டீரியல் விடுங்க.
அதை எடுத்தா சரி.
இது
அதுல அந்த கொழி விடணும் அது அதுல சந்த
ஓ ஓ ஓ என்னங்க என்னங்க
மேஜிக்.
இப்படி வேற இருக்கலாம்.
சாமியா சாமியா
ம் ஆமா உள்ள இந்த லுக் மாதிரி இருக்கு.
அந்த லோக்கி
ஓ அதை வைப்போமே சும்மா காட்டு.
வைங்க பிறகு பார்த்து.
ஓ சரி, காட்டு விடுங்க நான்.
Thank you.
O clock.
அதை வைங்க அப்படியே வச்சு.
ஒரு தௌசண்ட் கிட்ட சர்ப்ரைஸ் செய்திருக்கான்.
வேற யாரும் விளங்கல.
நாங்க ஒரு தௌசண்ட் கிட்ட சர்ப்ரைஸ் செய்திருக்கோம் இந்த ஒரு நாலு வருஷத்துல.
ஆ ஆ எத்தனை வருஷம் ஆரம்பிச்சு நீங்க?
ஃபோர் இயர்ஸ் கிட்ட செய்யறோம்.
ஓ எஸ். ஆ
ஆனா எங்களுக்கு சர்ப்ரைஸ்
உங்களுக்கு சப்
அதுதான் எங்களுக்கு எக்ஸைட்மெண்டா இருக்கு.
பவரும்.
சீரியஸா சர்ப்ரைஸ் தான் செய்தார்கள் யாரா இருந்தாலும்.
ம்
இப்ப ஒரு கொஞ்சம் தயக்கம் வர யாருக்குனால நாங்களே பெரிய சர்ப்ரைஸ் செய்யறாங்க, அவங்களும் சர்ப்ரைஸ் கொடுக்கறதா என்ன நினைப்பா அப்படி எல்லாம் யோசிக்கிறத தாண்டி செய்யறதுக்கு ஒரு கட்ஸ் வேணுமில்ல.
ம்
அப்ப செய்தாளுக்கு அதுக்கா thank you.
ம்
ஏன்னா நான் நிறைய வாட்டி ஃபீல் பண்ணிருக்கேன். எந்த பர்த்டேக்கெல்லாம் கண்ணா பிள்ளைகளை வச்சு எந்த ஸ்டூடெண்டை வச்சு எல்லாம் சர்ப்ரைஸ் செய்யறேன்.
ம்
அந்நேரம் ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்டா இருக்கு. நம்ம எத்தனை செய்தாலும் நமக்குன்னு செய்யும் போதும் ஒரு விதமான சந்தோஷம் கலந்த ஒரு பயம் பதட்டம் இருக்கும்.
ம்
ஸோ அந்த ஃபீல் இப்ப எனக்கு இருக்கு. Thank you யாரா இருந்தாலும் சரி.
அப்ப இப்ப கன்ஃபார்ம் இல்லையா? அப்ப யார் யாரும் அவரு தானா?
நான் சொன்ன அவர் தான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் இப்போ வரையும் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ம் சரி, ஓகே.
நான் கன்ஃபார்ம் பண்றேனேயா
இதையும் பாருங்க, இது அப்படி இருக்கட்டும், நீங்க ஓபன் பண்ணி பாருங்க. அப்படி கீழே. ஓ, இது ஒரு பெரிய கிஃப்ட் தான்.
செய்யணும் நினைச்சதே பெரிய கிஃப்ட்.
ம் மாது மாதுரி.
தலையில வியாபாரம் என்ன கிருஷ்ணன் ஃபேன் யாரோ செஞ்சிருப்பாங்களோ? ஆ உடைக்க உடைக்க கிருஷ்ணனா வருது.
ம் சரி, இப்ப
சரி, எனக்கு க்ளூ தரீங்களா?
ஆ
க்ளூ ஏதாவது தருவீங்களா?
க்ளூ எப்படி தாரது? அதான்.
ஆனா பண்ணான்னு பண்ண சொல்லுங்க.
ஆ நீங்க அதான் ஆண்.
பொம்பளை ஆம்பளையான்னு சொல்லுங்க. ஆனா ம் சரி பாப்போம்
ம் ம் இப்ப யாராவது இப்ப வேற பேர்கள் ஒண்ணும் சொல்லலையே நீங்க? வேற பேர்கள்?
பாப்போம், யோசிப்போம். தாங்க அடுத்தது தாங்க சொல்றேன்.
ஆ இந்த இருக்கிறது. அடுத்தது வந்து இது. ஆ அவ்வளவுதான். சரிதானே? இப்ப கிஃப்ட்டுகள் எல்லாம் இப்ப உங்க தந்தாச்சு. இப்ப வேற ஆப்ஷன் நீங்க சொல்லல.
க்ளூ வேற சொல்லுங்க, நான் கன்ஃபார்ம் பண்றேன்.
அதான் நான் உங்களுக்கு க்ளோஸ் ஆன ஆள தானே, உங்களுக்கு க்ளோஸ் ஆன ஆள். அடுத்தது ஏதாச்சும் குழு தந்தா உடனே சொல்லிடுவீங்களே, வேற குழு
இந்த ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். வேற கிஃப்ட் இல்ல தானே?
இல்லை, அவ்வளவுதான்.
ஆனன்னு சொன்னீங்க, கொரின் தானே?
ஆண். அதான் அதான் சொல்றேன்.
கொரின் தானே?
ஆ
கொரின் தானே?
பரிணாமம் இருக்கலாம்.
கொரினாவும் இருக்கலாம். ஆண் அப்போ கொரின் தான்.
ம் ம் ஆமாம், அதான் கொஞ்சம் உடையிற சாமான்கள் கொஞ்சம் சில. இப்ப உங்களுக்கு இப்ப இப்படித்தானே இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி அந்த மொத்த பெறுமதி வந்து ஐம்பதாயிரம் ரூபா. அப்ப யாரா இருக்கும்?
நான் சொன்ன ஆப்ஷன் தான்.
அவரு தானா?
ஓ
ஆ வேற ஆப்ஷன்கள் இல்லையா? அப்ப நிறைய பேர் இருப்பாங்க தானே உங்களுக்கு நெருக்கமானாக்கள்.
அது இப்ப கொஞ்சம் சிக்கலான ஆப்ஷன் இல்ல.
ஆ
ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுக்கு போவோம் வேணாம் தம்பி.
ஆ
செகண்ட் ஆப்ஷனை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி அதுக்கு நாள் வேற கொஞ்சம்.
ம்
ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நாங்க நூறு வீதம் லாக் பண்றோம்.
ம் அவர் தானா? அவர்தான்.
சரி, ஓகே. அதான் சொன்னனே, வந்தோடனே பிடிச்சிட்டேன் அவர் தான்.
இல்ல அவர்தானா?
அவர் தான்.
நான் என்ன சொல்லலையே, அவர்தானா?
நாங்க அவர் அவர் தாங்கிற சர்ப்ரைஸை ஸ்டார்ட் பண்ணி வச்சா.
ஆ
சர்ப்ரைஸ்ன்ற கன்செப்டே அவரெல்லாம் கிரியேட் ஆனது சொல்ல போனா.
ம் ம்
இப்ப நான் லொக் பண்ணல, அவரை பற்றி பேசுறேன்.
ஆ
ஸோ நாங்க சர்ப்ரைஸ் என்ற அது ரீசன் யார் தான் ஃபர்ஸ்ட் ஆர்டர் அவரோடது, சரியா?
ஆ அப்படி.
அது பிறகு கண்டினியூஸ் அவர் நிறைய ஆர்டர்ஸ் அவரே செய்விச்சிருக்கார் எங்களை வச்சு.
ம்
அப்ப அதுல அவங்களோட சிஸ்டருக்கு செஞ்சதுல நாங்க இதை மாதிரி ஒன்று கொடுத்தேன், இதை மாதிரி கொஞ்சம் வித்தியாசமா. ஸோ இதெல்லாம் பாகக்குள்ள நான் அவரை தான் ஃபைனலைஸ் பண்றேன்.
அப்படி. இப்ப அவரு தானே ஃபைனல், அவர் தானே?
எஸ்,
சரி, இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க, இப்ப அவர் தான் இப்ப ரொம்பவே நெருக்கமான ஆள் இதெல்லாம் நீங்க சொன்னீங்க. இப்ப அவர் தான். இப்ப நீங்க வேற ஆப்ஷன் ஒண்ணு சொல்லல தானே? அவர் தான் இப்ப சவுதி அரேபியாவோட இருக்கிறாரு.
ஆ சரி,
ஆ
Very good.
நான் சொன்னேன் அதான்.
ஓ அவர் தான் இப்ப இந்த திங்ஸ் எல்லாம் இப்ப அவர் நம்ம வீடியோ கால்ல பார்த்து ஒண்ணு ஒண்ணா பார்த்து பார்த்து வாங்கின அவர் தான்.
அதெல்லாம் செய்வாரு, அதெல்லாம் பிரச்சனை.
ஓ
அந்த கிருஷ்ணரை செலக்ட் பண்ணாரு
அது எனக்கு பிடிக்க மாட்டேன்.
நீங்க அதை அவர் தான் கேட்கணும் என்ன? அவரு நான் வீடியோ கால்ல காட்டும் போது அவரு
இல்ல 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 கண்ணா நீங்க அது டவுட் இல்ல, அது அவர்தான்.
ம்
ஒரு சிலை கொடுக்கணும் வந்துட்டு கிருஷ்ணர் கொஞ்சம் வடிவா இருந்திருக்குமாங்க, அப்ப பிடிச்சிட்டு கடையில அது கொஞ்சம் பெஸ்டா இருந்துருக்கு.
ஆ
Okay, super டேஸ்ட்.
இப்ப இப்ப என்ன சொல்ல போறீங்க? இப்ப அவரு அந்த கன்ஃபார்ம் ஆயிட்டு தானே?
யா, நான் சொன்னானே இது இந்த பொம்மை வந்திருக்கேன்னு சொல்லி என்ன நமக்கே பொம்மையாண்ட மாதிரி ஒரு ஃபீல் வந்து, அப்ப அப்படி ஒரு தைரியமா செய்யறேன்னா அதை கிரியேட் பண்ண ஆளால ஆயிலும்.
ம் ம் ம்
அப்ப நாங்க அதுல இதாஞ்சிட்டோம். சரிம்மா. அடுத்தது தம்பியில ஒரு டவுட் இருந்தது, ஆனா அது இப்ப கொஞ்சம் அவசரம் என்ன நடந்தது, அதனால அதை நாங்க இது வந்துட்டு இப்ப அவரை கன்ஃபார்ம் பண்ணனா அவரே நாங்க ஸ்டார்டிங்ல அவரை பற்றி இன்ட்ரோ ஒன்று கொடுத்துனாங்கண்ணே, அதனாலதான் இது வந்து.
ம் ம் சரி, ஓகே. அப்ப சரிதானே? அப்ப சந்தோஷம். நீங்க அவரை தான் இப்ப ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு வந்தீங்க, அவருக்கும் பார்க்க சந்தோஷமா இருக்கும்.
கண்டிப்பா.
ஆ சரி, அப்ப முடிப்போம். அப்ப மிக்கியோட இப்ப நிறைய சின்ன பிள்ளைகள் தான் இப்ப போட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணி.
சரி, ஆடுவோம். மேல போமா, வாங்க மேல போவோம்.
ஆ அப்படி. ஆ ஓகே. ஆ
இந்த சர்ப்ரைஸ் செய்தாள்ற
அந்த சீவனை பெற்ற தாய் இங்க ஸ்ரீதேவி.
சீதேவி இவதான், அவ அவங்களோட சிஸ்டர், தங்கச்சி. ஆமா, இவங்க தான்.
ஆமா, பெத்தா அப்படியே பிள்ளைய பெத்திருக்கா பெருமைப்படணும் உண்மையிலே.
சந்தோஷம்.
எல்லா உறவுக்கும், எனக்கு மட்டும் இல்ல, எங்கட தெரிஞ்ச உறவுக்கு தெரியாத உறவுக்கு உட்பட எல்லாரும் யாரு உதவி உதவி என்று கேட்டா கூட அந்த ஸ்போர்ட்ல முடிவெடுத்து அந்த உறவுகள், அதாவது நாங்க கரம் கொடுப்போம் அமைப்புன்னு சொல்லி ஒரு அமைப்பு ஒன்று உருவாக்கணும்.
எல்லா உறவுக்கும் பார்த்து பார்த்து கடமை செய்வாரு,
நாங்க வெளியேறிக்கக்குள்ள ஏதாச்சும் ஒரு உயிர் எங்கேயாச்சும் உறவு சாப்பாடு கஷ்டத்துல இருக்கணும்னா முதலாவது நிதி உதவியை வழங்கி அந்த உறவுக்கு வந்து உணவளிக்கிறதுலயோ அந்த ஒரு அந்த உயிரை பாதுகாக்கிறதுல முன்னோடிய இந்த அந்த தம்பி இருப்பார் உண்மையிலே.
ம் ம் ஆ
அதனால அவரை பெத்ததுக்கு உண்மையிலே இந்த தாய்க்கு அந்த அன்றிக்கு உண்மையிலே ஆண்டவன் நிறைய காலம் சந்தோஷமாக
ம் நன்றி சொல்லணும். ம் ம்
எந்த குறையும் இல்லாம இருக்கணும்.
அந்த குறையும் இல்லாம அவற்றை குடும்பமும் அண்டியும் தங்கச்சி பிள்ளைகள் எல்லாரும் அவரை சுத்தி நிற்கிற உறவுகள்.
எல்லார்ட்டையும் காசு இருக்கும், எல்லார்ட்டையும் எல்லாம் இருக்கும். ஆனா ஆஹ் என்ன தேவைன்னு அடுத்தவங்களோட உணர்ந்த அந்த சுச்சுவேஷனை செய்யறதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லையா?
ம் அவர்கிட்ட இருக்கு.
அது அவர்கிட்ட இருக்கு.
ம்
அது அவர் சின்ன வயசுல பட்ட கஷ்டத்தாலையும் வந்திருக்கலாம். ஒருவேளை அவங்களோட அம்மாவோட வளர்ப்பாலையும் வந்து இல்ல அவர் அவர் எல்லாமே மிக்சிங்ல வந்துருக்கலாம்.
ம்
அது எப்பயும் அது தொடரட்டும். அது நல்ல ஒரு பிஹேவியர், நல்ல ஒரு ஹேபிட் இருக்கணும் அது கண்டிப்பா.
ம்
எனிவேஸ் ரொம்ப thank you அண்ணா. இப்படி ஒரு சர்ப்ரைஸ் வந்துட்டு ஆஹ் எனக்கு தெரியும் அந்த இந்த நிறைய பிஸியில் ஓடி தெரிஞ்சதுல அவர் என்ன சொல்றது நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கார்.
ஆ
ஸோ இது வந்துட்டு சர்ப்ரைஸ் வர மாட்டேன் உண்மையில எக்ஸ்பெக்ட் பண்ணல, நூறு வீதம் கால் பண்ணல.
இல்ல கோல் எடுக்கலன்னு சொல்லி கவலையா இருந்தது உண்மையிலே.
அது
கோல் ஆஃப்
ஆ கோல்
ஆன்சர் பண்ற சுச்சுவேஷன்லயும் நாங்க இருக்கல, நான் அவ்வளவு பிஸி நேற்று கூடி.
ஆயிட்டு
ஆஹ் நான் சர்ப்ரைஸ் அப்படி வருமென்னு சொல்லி நாங்க ட்ரூலி மிஸ் பண்றோம்.
நாங்க தான் மிஸ் பண்றோம் உண்மையிலே. ஓ அவட நின்று இருந்தா பெரிய ஒரு உதவியா இருந்திருக்கும்
ரீசெண்டா தான் அவர் போனவர், இவ்வளவு நான் நின்றுட்டு ரீசெண்டா தான் போனேன்.
ஆ
அவரும் சொன்னார் நானும் மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி. சரியா? ஆஹ் உண்மையில சர்ப்ரைஸ் தான். Thank you.
ம்
உங்களோட சர்ப்ரைஸ் வேற என்ன?
என்னுடைய சர்ப்ரைஸ் டெலிவரி பேர் Ungalil Oruvan சர்ப்ரைஸ் டெலிவரி.
என்னது?
உங்களில் ஒரு.
Ungalil Oruvan surprise delivery.
ஆ okay சரி. இந்த சர்ப்ரைஸை ரூபா செய்த இந்த சர்ப்ரைஸை Ungalil Oruvan சர்ப்ரைஸ் டீம்ல இருந்து செய்ததுக்கு ரொம்ப thank you. அவங்களோட சர்வீஸும் தொடரணும், நம்மளோட பிள்ளையும் வளரணும் கண்டிப்பா. இதை விட இன்னும் பெட்டரா நீங்க இன்னும் ட்ரை பண்ணி மற்ற எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும். அதுக்கு எங்களை ஜொலி சர்ப்ரைஸா இருப்பாங்க. எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கொள்வோம்.
ம் thank you.
ஓகே.